அனைவருக்கும் வணக்கம். KUMAR TALES வழங்கும் நான் உங்கள் குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுஜாதாவோட சிறுகதை. அந்த சிறுகதை பேர் வந்து அம்மோனியம் பாஸ்பேட். இந்த கதையினுடைய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அது ஒரு பெரிய பண்ணை. அந்த பண்ணையை சுற்றிலும் காம்பவுண்டு போட்டு முள்ளு கம்பியெல்லாம் வேலி போட்டு ரொம்ப பாதுகாப்பான இடம் அது. உள்ளே நுழையிறதுக்கு ஒரு பெரிய கேட்டு இருக்குது. அந்த கேட்டில் உள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா நீளமாக ரோடு போகுது. அந்த ரோட்டில் நின்று பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு நெற்பயிர்கள் வளர்ந்துருக்கு. அதில் கொஞ்சம் தூரம் போனோன்னா ஒரு வீடு, எல்லா சௌகரியம் மிக்க வீடு அது. பக்கத்தில் மரத்து நிழல்ல 2-3 டிராக்டருங்க நின்றுட்டு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே என் எதிர்க்க ஒரு 50 வயசு தக்க ஒரு பெரியவர் உட்காந்து இருக்கார். அது பார்க்குறதுக்கு தான் 50 வயசு போல் தெரியுது. ஆனால் உடம்ப பார்த்தா அவருக்கு மிஞ்சி போனால் ஒரு 45 வயசு தான் மதிக்க முடியும். அவர் எதிர்க்க நான் உட்காந்துன்னு இருக்கேன். சார், இப்போது நீங்கள் இந்த இவ்வளோ பெரிய வயலையும் நீங்கள் ஒருத்தராக தான் உழுது பார்த்துக்கிறீங்களா சார் அப்படின்னு கேட்டேன் அவர்கிட்ட. அவர் சொல்கிறார், இல்லை தம்பி, எனக்கு ஒரு 2-3 பேர் ஒத்தாசைக்கு இருக்காங்க. அவங்க தான் தபால்லாம் போய் வாங்கிட்டு வருவாங்க, உரம் வாங்கிட்டு வருவாங்க, மற்ற மேலெல்லாம் பார்த்துக்குவாங்க. மற்றபடி நானே பார்த்துக்குவேன் தம்பி. மிஷின் இருக்குது தம்பி, இப்போது உலகத்தில் இருக்கிற எல்லா மிஷினையும் நான் வாங்கி வச்சுருக்கேன். டிராக்டர் இருக்குது, எனக்கு உழ தெரியும் தம்பி, வயலை பற்றி எல்லாம் தெரியும் எனக்கு. நானே உழறேன், நானே களை எடுக்கிறேன், நானே விதைக்கிறேன், நானே அறுவடை பண்ணுறேன், எல்லாமே நானே பண்ணுவேன் தம்பி. மருந்து அடிக்கிறதுக்கு எங்கள் கோயம்புத்தூர்லேருந்து சொன்னேன்னா ஃப்ளைட்டில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. எல்லாத்துக்கும் மிஷின் இருக்குது தம்பி அப்படின்னு சொன்னார் அவர். சார், நீங்கள் ஒரு வித்தியாசமான விவசாயியாக இருக்கீங்க சார் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் பெருசு இல்லைப்பா, இதெல்லாம் மேல்நாட்டில் ரொம்ப சகஜம் அப்படின்னு. இல்லை, யாருமே உள்ளே விட மாட்டீங்க போல இருக்குது அப்படின்னு. ஆமாப்பா, வெளியாளுங்க யாரையும் விடுறதில்ல. போன வருஷம் கூட இன்சூரன்ஸ் விற்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் உள்ளே வந்தான். இங்கே பற்றியா என்கிட்ட 2 நாய் எப்படி இருக்குது பாரு, விட்டா வந்து ஆளையே சாவடிச்சிடுவான். அந்த நாயை அவுத்து விட்டான், ஓடியே போயிட்டான் அவன். எனக்கு மனுஷங்க வாசனையே தேவையில்லை தம்பி, எனக்கு மிஷின் இருக்குது தம்பி, நான் பார்த்துக்குவேன். என் மேலே ஏன் சார் நாய் விடலை, என்னை மட்டும்தான் உள்ளே விட்டீங்க போல இருக்க. ஆமாம் தம்பி, இங்கே உரம் விற்கணும்னு வந்திருக்கிற, எனக்கு உரம் தேவைப்படுது தம்பி என் வயலுக்கு. கந்தசாமி தான் போய் உரம்லாம் வாங்கிட்டு வருவான், அவனுக்கு உடம்பு சரியில்லை, படுத்து படுக்கே ஆகிட்டான், அதனால தான் நான் உள்ளே விட்டேன்.
சரி சார், எங்களுடைய உரம் வந்து அம்மோனியம் பாஸ்பேட் சார், இது தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் விற்கிறோம். நாளைக்கு வண்டியில் வருது சார், உள்ளே அனுப்புவீங்களா? இந்த வெளியில் இருக்கிற கொர்க்காவுக்கு ஒன்றுமே தெரியல சார், அவனை பார்த்தாலே பயமாக இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நாளைக்கு வர சொல்லுங்கள், வண்டியை வரட்டும் அப்படின்னு. அவன் கொர்க்கா நல்லவன் தம்பி, அவன் நேபாளிக்காரன், விசுவாசமானவன் அப்படின்னு. சார் நான் ஒன்று சொல்கிறேன், இது பண்ணாதீங்க, இவ்வளோ பெரிய இதில் வந்து நீங்கள் ஒண்டியாலாக செய்யறது வந்து தப்பு இல்லையா சார்? எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லாம் வேலை வாய்ப்பும் போயிடுது இல்லை சார். இல்லை தம்பி, நான் மிஷினை நான் தான் தம்பி நம்புகிறேன், மனுஷால நம்புறது இல்லை தம்பி. மிஷினுக்கு பாருங்கள், நம்ம போடுற டீசலுக்கு வண்டி ஓடும், மிஷின் வந்து பொய் சொல்லாது தம்பி, கொடி பிடிக்காது, தொழிற்சங்கம் வைக்காது. நம்மளால் முடிஞ்சதை பண்ணோம், நம்மளால் முடிஞ்சதை அதை பார்த்துக்கணும், நம்ம அதை ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் தம்பி. மனுஷங்க வாசனையே எனக்கு வேணாம் தம்பி, எல்லாம் மோசமானவனுங்க சார். மனுஷங்க வாசனை வேணான்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் மனுஷங்களுக்கு வந்து நீங்கள் தேவை சார். இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு 500 பேருக்கு வேலை கொடுக்கலாம் சார். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் மிஷின் போட்டுக்கிட்டு நம்ம மாதிரி நாட்டில் மிஷின்லாம் வந்து செட் ஆகாதா சார் அப்படின்னு. இப்படி இல்லைப்பா, நானும் ஒரு காலத்தில் வந்து 1000 பேருக்கு வேலை கொடுத்து மிகப்பெரிய பண்ணை வச்சு ராஜா மாதிரி வாழ்ந்துன்னு இருந்தோம்பா தஞ்சாவூரில். இப்போ என்னாச்சு சார்? அது எல்லாத்தையும் விற்றுட்டம்பா, இப்போல்லாம் எதுவும் கிடையாது என்கிட்ட. எல்லாத்தையும் ஒரே இதில் வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு தான் இங்கே வந்து உக்காந்துருக்கேன் நான். சார் நான் ஒன்று கேட்டால் நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு. கேளுப்பா, என்ன விஷயம் அப்படின்னு. எனக்கு என்னமோ நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வெளிக்காற்று வாடையே படாத அளவுக்கு இந்த மாதிரி வந்து உட்காந்துக்கிறீங்கன்னா ஏதோ காரணம் இருக்கும் போல் என் மனசில் படுது சார் அப்படின்னு. என்ன கேட்குற நீ அப்படின்னு. இல்லை சார், உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ கடந்த கால விஷயம் ஏதோ ஒன்று இருந்து அதை மறக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து நீங்கள் மனுஷ வாசனை, மனுஷனுடைய தொடர்பே இல்லாமல் இருக்கிற மாதிரி பந்தோபஸ்தாக இருக்கிற மாதிரி எனக்கு படுது சார் அப்படின்னு. தம்பி நீ ரொம்ப புத்திசாலியாக இருக்கிற, எனக்கு புத்திசாலிங்களை பார்த்தாலே எனக்கு பயம். என்ன படிச்சிருக்க அப்படின்றாரு. பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கேன் சார் அப்படின்ட்டு நான் பொய் சொன்னேன். கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டார். இன்னும் கல்யாணம் ஆகலை சார். கல்யாணம் பண்ணாத, பொம்பளைங்களையே கிட்ட சேர்க்காத அப்படின்னு. இல்லை சார், எனக்கு அந்த மாதிரியான சந்தர்ப்பம்லாம் இது வரைக்கும் வரல சார். இல்லை இல்லைப்பா, நான் பொம்பளைங்கன்னா மோசம், பொம்பளைங்க வாடையே இருக்கக்கூடாது, செக்ஸே வேணாம் அப்படின்லாம் சொல்ல. பொம்பளை இல்லைன்னு வச்சுக்கப்ப நீ நானும் உட்காந்து அம்மோனியம் பாஸ்பேட்டை பற்றி பேசின்னு இருக்க முடியாது.
எனக்கு மட்டும் ஆசை இல்லையா? நானும் ஆசை உள்ளவன் தான். எனக்கு உள்ள ஆசைகள் எழும்போது, என்னுடைய ஆசை நான் வேலை செய்கிற தொழிலில் வந்து குறுக்கிடும் போது நான் கோயம்புத்தூர்லேருந்து வர வச்சிருவேன், அவ்வளோதான். மறுநாள் காலைல எப்போதும் போல் நான் மண்ணுக்கு திரும்பிடுவேன். என்ன நான் சொல்கிறத என்ன அப்படி பார்க்குற, ரொம்ப டேஞ்சரஸான ஆளுன்ட்டு பார்க்குறியா அப்படின்னு. இல்லை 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 சார், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் வந்து இவ்வளோ இடத்துல வந்து நீங்கள் ஆளுங்க இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ வேலை வாய்ப்பு போயிடுது அப்படின்னு தான் நான் சொல்ல வந்தேன் சார்னு. எவ்வளோ பெரிய பண்ணை வச்சுருந்தேன்பா நான் தஞ்சாவூரில். அந்த பண்ணையை பார்க்கறதுக்கே அப்படியே தக தக தகன்னு ஜொலிக்கும், அப்படியே பயிர்கள் அப்படியே தங்கம் மாதிரிப்பா அந்த இடம். அவ்வளவும் ஒரே ராத்திரியில் ஒரு பொண்ணால் எல்லாத்தையும் விற்றுட்டு இங்கே வந்து உக்காண்ட்ருக்கான்பா. நான் எதுவும் பேசல, அவராக சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்தேன். அப்படின்னு என்கிட்ட வந்து என்னுடைய பண்ணையில் வந்து சண்முகம்னு ஒருத்தன் கணக்கனா வேலை செஞ்சுட்டு இருந்தான்பா. அவனுக்கு ஒரு பொண்ணு ஒன்று, அவ பேரையும் நான் மறக்கவே மாட்டேன், அவ பேர் சரஸ்வதி. அப்போ அவனுக்கு ஒரே பொண்ணு ஒரு பையன் வந்து அந்த கணக்கனுக்கு. அப்போ ஆள் பார்க்கறதுக்கு என் உயரம் இருப்பா, அசாத்தியமாக இருப்பா ஆள் பார்க்கறதுக்கு. நான் அவளை ஒரு நாள் கவனித்தேன். அவள் வந்து என்னுடைய பண்ணையிலே தான் வளர்ந்துருக்கா, என்னுடைய ஏரியாவுள்ளே தான் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கா, அங்கேருந்து தான் வந்திருக்கிறா. ஆனால் இவ்வளோ நாள் அவளை வந்து நான் கவனிக்காத விட்டுட்டுன்ட்டு ஒரு நாள் பார்த்தேன். அவளை பார்த்துட்டு நான் கூட ஒன்றும் கேட்கல. அவள் தான் என்கிட்ட வந்து, முதலாளி எங்கள் அப்பா வந்து நான் என்னை 10வதோடு நிறுத்திடுறேன்னு சொல்கிறார் முதலாளி, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டேன்றாரு, எனக்கு மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசை முதலாளி, நீங்கள் தான் எப்படியாவது எங்கள் அப்பா கிட்ட சொல்லி என்னை மேற்கொண்டு படிக்க வைக்கிறதுக்கு சொல்லணும் முதலாளி அப்படின்ட்டு என்கிட்ட வந்து கேட்டாவோ. அப்போ தான் தம்பி அவளை பார்த்தேன். ஆள் பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட உடம்பு இப்போல்லாம் தென்படுறது இல்லை தம்பி. அந்த பொண்ணை பார்க்குற எத்தனை பேரும் என் பண்ணையில் வேலை செய்கிற சின்ன வயசு பசங்களெல்லாம் கரகம் ஆட வைப்பான், அந்த மாதிரியான உடம்பு அவளுக்கு. பருத்தி உடுத்தினாலும் சரி அதே அழகு தான், பட்டு சேலை உடுத்தினாலும் சரி அதே அழகு தான், அப்படி இருப்பா ஆள். சரின்ட்டு நான் அவங்க அப்பங்கிட்ட சொல்லி, குழந்தை தான் மேலே கொண்டு படிக்கிறேன்னு சொல்கிறாள், நான் வேணா பணம் தரேன் படிக்க வை அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவள் வெளியில் போய் படிக்க ஆரம்பித்தா. படிச்சுட்டு இந்த பக்கம் என் வீட்டுக்காக தான் டெய்லி அவள் வீட்டுக்கு போவாள். போகும்போது வரும்போதெல்லாம் நான் உட்காந்து ஜன்னல் வழியாக அவளை பார்ப்பேன். அவளை பார்க்க பார்க்க அவர் வந்து வெளியில் வந்து படிக்கிறதுக்கு போனவுடனே வெளியில் போன ஸ்டைலு உடம்புல ஏறினோடனே அவளுடைய நட மாறுச்சு, அவளுடைய உடை மாறுச்சு. வெளியில் போய் டூரிங் டேக்ஸ் சினிமா பார்க்கறதுனால அவளுடைய ஸ்டைலே மாறுச்சு. அவளை பார்க்குற ஒவ்வொரு கணமும் என் மனசில் ஆசையும் வெறுப்பும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆசை வந்து அவ மேலே, வெறுப்பு நிறுத்து எனது வயது வித்தியாசத்து மேலே. அந்த செப்டம்பர் 8ஆம் தேதியை என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன் தம்பி. நான் என் வயல் வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது என் எதிர்க்க நடந்து வந்துன்னு இருந்தா. நான் தான் அவளை கேட்டேன், பொண்ணு உன் பேர் என்ன அப்படின்னு. எனக்கு அவள் பேர் தெரியும், இருந்தாலும் சும்மா கேட்டேன். சரஸ்வதி அப்படின்னா. நல்லா படிக்கிறியா அப்படின்னு கேட்டேன். ஆ, நல்லா படிக்கிற முதலாளி, சமூகத்தில் 88 மார்க் வாங்கியிருக்கிற முதலாளி அப்படின்னா. நான் ஒன்றும் கேட்கல. சரஸ்வதி நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியான்னு. என்ன முதலாளி என்ன? உனக்கு முத்து மாலை போட்டுக்கணும்னு ஆசையா? தங்கத்திலேயே உன்னை இழைக்கிறேன், உனக்கு ஆசையா? உனக்கு பட்டுப்புடவை என்ன வேணுமோ வாங்கி தரேன், உனக்கு ஆசையா? என்ன சொல்கிற சரஸ்வதி அப்படின்னு கேட்டேன். என்ன முதலாளி பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே முதலாளி அப்படின்னா. நாங்கள் நின்று இருக்கிற இடத்துல பெரிய ஃபுல்லாக வயல் தான். அந்த ஆள் உயர வயல்வெளியில் அவளை நான் வீழ்த்தினேன். கொஞ்ச நேரம் பொறுத்து நான் பண்ண தப்பு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவகிட்ட எவ்வளோ தூரம் நான் பேசினேன். என்னுடைய அந்த சின்ன ஒரு பலாத்காரம், அந்த பொண்ணை பண்ண அந்த பலாத்காரம் என் பாதையே மாற்றி போட்டுடுச்சு. அவகிட்ட என்னென்னமோ சொல்லி பார்த்தேன். கொஞ்ச நேரம் எழுந்து உட்காந்து அழுதுன்னு இருந்தா, அதுக்கப்புறம் கண்ணை தொடச்சிக்கிட்டா, அதுக்கப்புறம் எழுந்து கம்முன்னு போனா. கொஞ்சம் தூரம் போய் ஓட ஆரம்பிச்சிட்டா. போனவ அவங்க அப்பா கிட்ட போயிட்டு விஷயத்த சொல்லிட்டா. அவங்க அப்பங்காரன் அவன் தலைமுறை தலைமுறையாக எங்கிட்ட எங்கள் குடும்பத்துலேயும் கணக்கணாக வேலை செஞ்சு எதிர்த்து பேசாத ஆளுங்க தம்பி அவனுங்க. அப்படியாப்பட்டவன் என் வீட்டாண்ட வந்து கத்த ஆரம்பிச்சிட்டான். அவன் கூட ஒரு 2 பேரை கூட்டின்னு வந்து அவனுங்க கொம்பு சுத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. ரொம்ப பிரச்சனையை கத்த ஆரம்பிச்சிட்டோம். நான் என்ன பண்ணேன், என்கிட்ட இருக்கிற பெரியசாமின்ற வேலைக்காரனை பின்னாடி பக்கமாக அமைச்சு போலீஸை வர வச்சேன். போலீஸ் வந்து அவனுங்கெல்லாம் பேசி இது லத்தியில் அடிச்சு எல்லாரையும் திரட்டி விட்டானுங்க. எல்லாம் போயிட்டு இது வந்து சாதாரணமாக முடிச்சிருக்கலாம் தம்பி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க தம்பி அப்படின்னு. இதில் அபிப்பிராயம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை இல்லையா சார்? என்ன இல்லை தம்பி, இது நடந்து நடந்து போச்சு. அவன் வந்து என்கிட்ட என்ன முதலாளி இப்படி பண்ணிட்டீங்களே என்ன ஏதுன்ட்டு என்கிட்ட வந்து அவன் கேட்டிருந்தா நானே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன் தம்பி.
அப்போது வயல்வெளியில் நடந்த தப்பு கல்யாணன்ற நடக்கும்போது எல்லாமே மறைஞ்சு போயிடுது இல்லையா, சேஃப் ஆகிடுது இல்லையா? ஆனால் அவனுங்க அப்படி பண்ணலை தம்பி. அவனுங்க எல்லாம் கத்த தான் ஆரம்பித்தானுங்களே தவிர இதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் இதே வந்து அவன் வயசு ஒத்த ஒரு பையன் கூட போயிட்டு ஒரு வயல்வெளியில் படுத்திருந்தாலும்னு வச்சுக்கிங்களா, அது காதல் அப்படி இப்படின்ட்டு அதை பேசியிருப்பானுங்க. இப்போ நான் என்ன ஒன்று இதை வந்து பெருசாக ஆரம்பிச்சுட்டானுங்க. ரெண்டாவது என்னுடைய பங்காளி ஒருத்தன் இருக்கான், அவன் என் கூட கோர்ட்டில் வயல் விஷயமா தோற்று போனவன். அவனுக்கு இதான் ஒரு நல்ல சந்தர்ப்பமாக போச்சு. அவன் 2-3 ரவுடி பசங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு இவங்க கூட ஒன்றா சேர்ந்துக்கின்னு அன்றைக்கி நைட்டு தம்பி என்னுடைய வயல்வெளியில் தீ வச்சுட்டானுங்க தம்பி. 1000 பேர் சாப்பிட்லாம் தம்பி அந்த சாப்பாடு நெல் தம்பி. நைட்டோட நைட்டாக எல்லாம் எரிஞ்சு கருகி போயிடுச்சு. அதை பார்க்க பார்க்க என் ரத்தமே கொதிச்சு போச்சு தம்பி. இவனுங்கிட்ட தான் சோதா பசங்க இருப்பானுங்களா, எங்ககிட்ட இருக்க மாட்டாங்களா? நானும் ஆளுங்களை வர வச்சேன் தம்பி. என்கிட்ட சொத்து இருக்குது, என்கிட்ட பணம் நிறைய இருக்குது. எல்லாரையும் வர வச்சு அந்த பொண்ணோட அவங்க அப்பங்காரனையும் அந்த ஜெயராஜன் அவன் கூட இருந்தவங்க 2 பேரையும் ஒரு தட்டு தட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் மெட்ராஸுக்கு வந்துட்டேன். இவனுங்க வாங்கின காசுக்கு மேலே அவனை போட்டு அடிச்சுட்டானுங்க. அந்த பொண்ணுடைய அப்பனுக்கு வந்து அடி ஜாஸ்தியாகி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவன் இறந்து போயிட்டான். இறந்து போயிட்டான்னொடனே அந்த பெரிய சாமி மறுபடியும் மெட்ராஸுக்கு வந்து என்கிட்ட விஷயத்த சொன்னான். சாமி, இந்த முதலாளி அந்த சண்முகம் இறந்து போயிட்டான் முதலாளி அப்படின்னா எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. அன்றைக்கே என்ன பண்ணியிருக்கானுங்க, என்னுடைய வயல்வெளி என்னுடைய பண்ணையில் பூந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் சூறையாடிட்டானுங்க. அப்புறம் நான் வந்தேன், வந்து எல்லாத்தையும் கேஸ் போட்டானுங்க. சண்முகத்தை அடித்ததுக்கு சரியான ஆளுங்க எதுவும் இல்லை. நானும் இங்கே மெட்ராஸில் இருந்ததுனால சரியான ஆளுங்களே யாராவது ஒருத்தனை கைது பண்ணானுங்க. கடைசியில் நான் ஒரு திறமையான வக்கீல் ஒருத்தனை வச்சேன். அவன் கேஸை பிச்சு உதறிட்டான். கடைசியில் மிஞ்சந்து ஒன்றுமே இல்லை தம்பி, நெருப்பும் மரணமும் தான், ஒன்றுமே இல்லாத போயிடுச்சு. நைட்டோட நைட்டாக என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் அப்படியே மொத்தமாக விற்று தொலைச்சிட்டேன். விற்று தொலைச்சிட்டு நேராக இங்கேருந்து மெட்ராஸுக்கு வந்துட்டேன். வந்துட்டு பல்லாவரத்தில் கொஞ்ச நாள் ஜல்லி வேலை ஒடிச்சு பார்த்தேன், அதுவும் நமக்கு செட் ஆகலை. டயர் ரீடேட்டிங் எடுத்தேன், அதுவும் சரியாகலை. கொஞ்ச நாள் லாரிலாம் வாங்கி ஓட்டினேன், ஒத்து வரல. நமக்கு மண்ணு தான் செட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சு போய் இந்த இடத்த வாங்கி வச்சுக்கிட்டு சுற்றிலும் காம்பவுண்டை போட்டுக்கிட்டு நாய் வாங்கி வச்சுருக்கிறேன் தம்பி, டிராக்டர் வாங்கி வச்சுருக்கிறேன், கொர்க்கா போட்டேன். இங்கே நான் தனியாக யாருடைய துணை இல்லாத நிம்மதியாக இருக்கிறேன் தம்பி. பொண்ணை கட்டி வாழறத விட மண்ணை உழலாம் தம்பி, என்ன சொல்கிறீங்க அப்படின்னாரு.
நானும் அவரும் இப்போ தனியாக அங்கே உட்காந்துன்னு இருக்கோம். சுற்றிலும் பார்க்குறேன், யாருமே கிடையாது. ரொம்ப தூரத்தில் கேட்டு, அதுக்கு அண்ணாண்ட தான் அந்த கோர்க்கா இருக்கான். அப்போ தான் கேட்டேன் அவர்கிட்ட, சார் அந்த பொண்ணு சொன்னீங்களே சரஸ்வதி, இப்போ எங்கே சார் இருக்கா அப்படின்னு. தெரியல தம்பி, சண்முகத்துக்கு வந்து 2 பசங்க தம்பி, இந்த பொண்ணு ஒன்று, அவ கூட பிறந்த பையன் ஒன்று. அந்த பையன் அப்போ வந்து பட்டணத்தில் வந்து படிச்சுட்டு இருந்தான். அந்த பையனை இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணா, ஏதோ வாத்தியார் வேலை செஞ்சுன்னு இருக்கிறாப்புல, பட்டணத்துக்கு அவன் தம்பி கூடயே போயிட்டா, வாத்தியார் வேலை செய்கிறான், ஆனால் கல்யாணமே ஆகலன்ட்டு கேள்விப்பட்டேன். அவன் தம்பி தான் எனக்கு வந்து ஒரு லெட்டர் போட்டிருந்தான். அப்போது அந்த லெட்டரில் என்னை மிரட்டி பயங்கரமாக எழுதியிருந்தான், உன்னை எங்கே போனாலும் உன்னை விடமாட்டேன்டா, உன்னை ஜில்லா ஜில்லாவை துரத்தி உன்னை பழி வாங்குவேன், எனக்காக காத்துடுறா அப்படின்ட்டு அவன் ஒரு லெட்டர் ஒன்று போட்டிருந்தான் தம்பி எனக்கு. அவன் பேர் கூட நாகராஜனே என்னமோ இருந்தது அப்படின்னு. அவன் பேர் நாகராஜன் இல்லை சார், நடராஜன் அப்படின்னு. கரெக்டு கரெக்டு, நடராஜன் தான். உனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னா, நான் தான் சார் நடராஜன் என்றேன். அதோடு முடிக்கிறார் அந்த கதையை. இந்த கதையை வந்து சுஜாதா ஏறக்குறைய 30 வருஷத்துக்கு முன்னே எழுதியிருக்காரு. அவர் சொல்கிறாரு, 30 வருஷத்துக்கு அப்புறம் எழுதின இந்த கதையை இப்போ பார்க்கும்போது கூட இந்த கதையோட கவலைகள் எதையும் திருத்தணும் போலயே இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இன்றைக்கும் அது சரியாகிற மாதிரி தெரியுது. ஒன்றே ஒன்று தான், அன்றைக்கி இருந்த விலைவாசியும் இன்றைக்கி இருந்த விலைவாசி தான் உயர்ந்து இருக்குது. 30 மடங்காக விலைவாசி தான் உயர்ந்திருக்கு, மற்றது எதுவுமே இல்லை அப்படின்ட்டு இந்த கதையை பற்றி போட்டிருக்கேன். இந்த கதை வந்து சில வித்தியாசங்கள் அப்படின்ற புக்கில் ஒரு 10 கதை இருக்குது. அதில் இது ஒரு கதை, ரொம்ப பிரமாதமான புக்கு, நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள். மேற்கொண்டு இந்த கதையை பற்றின கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு மெயினாக அந்த கதையை நான் கரெக்டாக சொல்கிறேன்னா இல்லைன்னு நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக வந்து எனக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஆர்வம் ஊக்கம்தான் மேற்கொண்டு நான் இந்த கதையை வந்து இன்னும் நிறைய கதைங்களை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பை.